அண்ணாமலை அவர்கள் அது எப்படின்னு உங்களுக்கு இப்ப அதை விளக்குவார் அன்பார்ந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களே பொதுமக்களே நம்முடைய நீண்ட குறை பிரதமர் அவர்கள் தமிழிலே பொழுது கேட்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீங்களா பிரதமர் தமிழ்ல பிரதமர் அவர்கள் நமக்காக தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி நம்முடைய முதல்ல ட்விட்டர் இப்ப எக்ஸ் சொல்லுவோம் அதுல நீங்க பாத்தீங்கன்னா நமோ இன் தமிழ் என்னுடைய செல்போன்ல நீங்க பாக்கலாம் அங்கிருந்து நிறைய பேருக்கு தெரியாதுங்க இருந்த இந்த வீடியோவை நீங்க பார்க்கலாம் நமோ இன் தமிழ் அப்படின்னு ஒரு ஹேண்டில் இருக்குதுங்க நமோ இன் தமிழ் பிரதமர் அவர்கள் இந்த நிகழ்ச்சி பேச முடித்த பிறகு இன்னும் கொஞ்ச நேரத்துல பிரதமருடைய பேச்ச செயற்கை நுண்ணறிவு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல அவருடைய பேச்சு தமிழில் அப்படியே அவருடைய குரல்ல அதே எமோஷன்ல எந்த உணர்வுல பேசுறாங்களோ அதே உணர்வுல கிட்டத்தட்ட இதுல உங்களுக்கு வீடியோவை வந்துடும் நாம் செய்ய வேண்டியது இது எல்லா சமூக வலைதள பக்கத்துல இந்த வீடியோவை நம்ம எடுத்துட்டு போகணும் தமிழக மக்களுக்கு நம்முடைய வாட்ஸ்அப் குரூப்ல பேஸ்புக்ல எக்ஸ் தளத்துல பக்கத்துல இருக்கவங்க எல்லாருக்குமே நீங்கள் எதிர்த்து எடுத்து சொல்லணும் நீங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ நம்முடைய வெப்சைட் நம்முடைய சமூக வலைத்தள ஹேண்டில் நீங்க பாத்துக்கிட்டே இருங்க பிரதமருடைய ஒரு ஒரு பேச்சு தமிழ்நாட்டினுடைய பேச்சு இல்ல இது முடித்த பிறகு தெலுங்கானா போறாங்க கர்நாடகா போறாங்க வேற மாநிலத்துல பேசுவாங்க அந்த மாநிலத்துல பேசக்கூடிய அந்த பேச்சுல முக்கியமான விஷயத்தையும் தமிழிலே மொழிபெயர்த்து செயற்கை நுண்ணறிவோடு சாயந்திரத்துக்குள்ள இருக்கும் அதனால் நீங்கள் பிரதமர்னுடைய தமிழ்நாட்டினுடைய பேச்சையும் கேட்கலாம் தமிழ்நாட்டிற்கு வெளியே இருக்கக்கூடிய பேச்சையும் கேட்கலாம் இதை எல்லோரிடமும் கொண்டு செல்ல வேண்டியது உங்களுடைய கடமை இன்னைக்கு உங்களுக்கு இருக்கும் இதை நீங்கள் சாதாரண நம்முடைய மக்களுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய தாய்மார்களுக்கு வெளியே இருக்கக்கூடிய பெண்களுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நீங்கள் எடுத்து செல்ல வேண்டும் என்று பிரதமர் மோடி அவர்கள் சார்பாக அன்பார்ந்த கோரிக்கை வைக்கின்றோம் நன்றி आप लोग इसको करके में मेरे मन की बात सुनेंगे என்னுடைய இந்த முயற்சி உங்களுடைய அன்பால் நிச்சயமாக வெற்றி அடையும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு அதனால் அந்த சமூக வலைதளத்தில் இப்ப பிரதமர் அவர்கள் பேசிய அந்த பேச்செல்லாம் செயற்கை நுண்ணர்வில் இருக்கும் பொழுது அதை நீங்க பதிவிறக்கம் செய்து பிரதமர்னுடைய மனதின் குரல் போல இதை கேட்பீங்களா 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 ஆரோ கோபி சொன்னே கில்லையே பத்தாயிங்க நீங்கள் கேட்பது மட்டுமல்ல இன்னொருத்தரையும் கேட்க சொல்லுவீங்களா கேட்க சொல்லுவீங்களா ஹரே கோம் மொபைல் ஃபோன் சிக்காய்ங்க இ கேசே சொன்னாச்சா ஏ எல்லோரும் உங்களுடைய மொபைல் போன்ல இதை எப்படி நீங்க கத்துக்கணும் இப்ப நம்ம பேசணும் சமூக வலைத்தளத்தில் வீடியோ வர ஆரம்பிக்கும் நீங்க கத்துக்கணும் கேட்க ஆரம்பிக்கணும் மற்றவங்களையும் கேட்க வைக்கணும் உங்களுடைய ஃபோனை உயர்த்தி மோடி அவர்களுக்கு கேட்போம் காட்டுவீங்களா உங்களுடைய மொபைல் போன்ல கையில் எடுத்து நிச்சயமாக நாங்கள் கேட்போம் கேட்க வைக்கின்றோம் லைட் ஆன் பண்ணி காட்டுவீங்களா மோடி அவர்களே நிச்சயமாக நாங்கள் செய்வோம் என்று இங்க இருக்கக்கூடிய மொபைல் போன்ல காட்டுவீங்களா நிச்சயமாக உங்களோடு இருக்கின்றோம் என்று சொல்வீர்களா ஏ மோடி தமிழ் கோஷிஷ் ஆ தமிழ் பாஷா காமான் आप मोदी का तमिल के प्रति प्यार है उसका सम्मान कर रहे हैं और इसलिए मैं आपका आभार व्यक्त करता हूं मोदी अब तमिले पैस वो ना ना உங்களுடைய மொழிக்கு நம்முடைய மலிக்கு அந்த மொழிக்கு அந்த மரியாதை கொடுக்க வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கின்றேன் நிச்சயமாக என்னுடைய குரலை நீங்க தமிழிலே கேட்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக் கொள்கின்றேன் மறுபடியும் இதே உங்களுடைய கையை உயர்த்தி மோடி அவர்களுக்கு நீங்கள் ஆதரவு தெரியுங்கள் சகோதர சகோதரிகளை இந்த மரியாதை நம்முடைய தமிழ் மொழிக்கு உலகத்தினுடைய தொன்மையான மொழிக்கு நாம் செய்யக்கூடிய மரியாதை மாதா கி பாரத் மாதா கி தன்வாத்